அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே தேவைப்படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு பதிவுங்க. எப்பயுமே நம்முடைய சேனலில் நம்ம நிறைய மந்திர பதிவுகள், ஸ்லோகங்கள், இது மாதிரி ஆன்மீக பரிகாரங்கள் சொல்லிகிட்டே இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி வந்து நீங்கள் பார்க்க போகிறது ஒரு தாந்திரிக பரிகார முறை. அதாவது இதற்கு எந்தவித மந்திரங்கள் சொல்ல வேணாம், விளக்கு ஏற்ற வேணாம், பரிகார பூஜைகள் இது மாதிரி எதுவுமே கிடையாது. ஆனால் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குடும்பத்துக்குள்ள அந்த பண பிரச்சனைகள் எல்லாமே தீர்ப்பதற்கான ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பணத்தை ஈர்க்கக்கூடிய தாந்திரிக பரிகாரம். நமக்கு இந்த ஒரு சின்னதான நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன ஒரு மாற்றம் தான். ஆனால் அதில் வந்து நிறைய ஒரு லாபங்கள் கிடைக்கும். நமக்கு எந்தவித கஷ்டங்களும் இல்லாமல் குடும்பத்தில் பல வருமானங்கள் பெருகுவதை நம்மளே கண்கூடாக பார்க்கலாம். அப்படிப்பட்ட ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகார முறை தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளும் உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். எல்லாருடைய குடும்பத்திலையுமே அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரைக்கும் அடுப்படி, கிச்சன் அப்படின்னு சொல்லிட்டாலே பெண்களுடைய ராஜ்யம்தான். நம்மளும் காலையிலேருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் அதிகபட்சமான ஒரு நேரம் புழங்குறது வந்து அந்த கிச்சனில் தாங்க. அப்படிப்பட்ட அந்த அடுப்படியில் வந்து நம்ம ஒரு சின்னதான ஒரு மாற்றம், அதாவது நம்முடைய முன்னோர்கள் செஞ்சு வந்த இது வந்து ஒரு எளிமையான ஒரு பழக்க வழக்கம் தான். நிறைய பேர் மறந்து போன ஒரு விஷயம். முன்னாடிலாம் பேங்க்கு கிடையாது, நமக்கு வந்து இது மாதிரி பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்கான வழிகள், பர்ஸு அது மாதிரி எதுவுமே கிடையாது. அப்போ எல்லாம் நம்முடைய வீட்டில் அடுப்படியில் நம்முடைய முன்னோர்கள், அம்மா அப்பா அப்படி பெரியவங்க எல்லாரும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, நம்முடைய வீட்டில் அஞ்சரை பெட்டி இருக்கும் பார்த்தீங்களா, அஞ்சரை பெட்டியிலேருந்து கொஞ்சம் பணம் போட்டு வச்சுருப்பாங்க. அரிசி டப்பாக்குள்ளே கொஞ்சம் பணம் இருக்கும். அப்படி வேறு ஏதாவது டப்பாக்கள் அப்படி அடுப்படிக்குள்ளே எங்கே எந்த இடத்துல போனாலுமே பணங்கள் அவங்க எடுத்து எடுத்து வச்சுருப்பாங்க. அதனால் எப்பயுமே பெண்களுடைய கையில் வந்து பணமானது இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி பணம் இருக்க இருக்க ஒரு மகாலட்சுமியுடைய ஒரு யோகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பணம் வரவு நல்ல ஒரு ஃப்ளோ ஆகும். எப்பயுமே ஒரு சின்னதான ஒரு டிப்ஸ், அதாவது இப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்து இப்போ சம்பளம் வாங்கிட்டு வரப்போ முதல் வேலை வேலையாக நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அவங்களுடைய மனைவி கையிலையோ அம்மா கையிலையோ இல்லாட்டி பெண் குழந்தைகள் இருக்காங்கன்னா பெண்கள் கையில் வந்து அப்படி கொடுத்து பணத்தை கொடுத்து நம்ம இப்படி வாங்கி வைக்கிறப்ப கண்டிப்பாக அந்த பணமானது பெருகும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி நம்முடைய நம்ம எப்பயுமே புழங்குகின்ற அந்த ஒரு இடம் இருக்குது பார்த்தீங்களா, அடுப்படி. இந்த அடுப்படியில் ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை மட்டும் யாரு கண்ணிலையுமே படாமல் தெரியாமல் ஒரு இடத்துல நீங்கள் மறைச்சி வச்சா மட்டும் போதும். இது வந்து நம்முடைய முன்னோர்கள் பல காலமாக சொல்லி வந்த ஒரு பழக்கம். அப்படி என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருடைய வீட்லேயுமே கடுகுங்கிற ஒரு பொருள் வந்து இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் இந்த மாதிரி அஞ்சரை பெட்டிக்குள்ளே அஞ்சரை பெட்டிக்குள்ளே கடுகு, வெந்தயம், ஜீரகம் இப்படி எல்லாமே எடுத்து வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா. அது மாதிரியான டப்பாக்குள்ளே அந்த பணத்தை வந்து எப்பயுமே எடுத்து வச்சுருப்பாங்க. எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, அப்படி வைக்கிறதன் மூலமாக பணத்துக்கான நமக்கான ஏதாவது ஒரு தடைகள், நமக்கு ஒரு முட்டுக்கட்டைகள், பணம் வீட்டுக்கு வருவதற்கான ஏதாவது ஒரு பிளாக்ஸ் அப்படி இருந்ததுன்னா அது எல்லாமே அந்த தடைகளை உடைத்திருக்கக்கூடிய ஒரு சக்தி இது மாதிரி நம்ம வைக்கக்கூடிய அந்த மசாலா டப்பாக்கு, இந்த கடுகு டப்பாக்கு இருக்குன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த கடுகு டப்பாவில் யாருக்குமே தெரியாமல், நீங்கள் வீட்டில் இருக்கவங்க கிட்ட கூட சொல்ல தேவையே கிடையாது. யாருக்கும் தெரியாமல் தனியாக கிச்சனில் ஒரு இடத்துல இப்படி ஐந்து ரூபாய் நாணயத்தை மட்டும் நீங்கள் மறைச்சி வச்சாலே போதும். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி பணமானது ஃப்ளோ ஆகுது, அதாவது பணம் பெரிய அளவில் குவிய வேணாம், பணம் நம்ம வீட்டுக்கு போதுங்கிற அளவுக்கு பணம் எப்பயுமே ஒரு ஏதாவது ஒரு வகையில் வருமானம் வந்துக்கிட்டே இருக்கிறது, பணம் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கிறது. அப்படி இருந்தால் அது எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம். அதற்காக தான் இந்த எளிமையான ஒரு பரிகாரம். இது எப்போ நம்ம பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போ வேணாலும் பண்ணலாம். காலையிலேருந்து ராத்திரி வரைக்குள்ள எந்த நேரத்தில் வேணாலும் பண்ணலாம். குளிச்சுட்டு பண்ணணுமா இல்லை குளிக்காமல் பண்ணுறதா அப்படியெல்லாம் எந்த வித ஃபார்மாலிட்டி, இந்த பீரியட்ஸ் தீட்டுதெல்லாம் எந்த ஃபார்மாலிட்டி எதுவுமே கிடையாதுங்க. இதை எப்போ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த ரெண்டு நாட்கள் இது மட்டும்தான் கணக்கு. அதாவது சின்னதான ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கலாம், கண்ணாடி டப்பா எடுத்துக்கலாம், இல்லாட்டி எவர் சில்வர் நம்ம கடுகு போட்டு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அப்படி எந்த டப்பா வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் எடுத்துக்கிற டப்பா கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கணும். ஏன்னா அந்த டப்பாக்குள்ளே கடுகு ஒரு முக்கால் பங்களவு, அதாவது கொஞ்சம் நல்லா அப்படியே பார்க்குறப்ப நிறைஞ்சிருக்கணும் கடுகு, அவ்வளோதான். அப்போ நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஐம்பது கிராமோ நூறு கிராமோ பிடிக்கிற மாதிரி கடுகு நீங்கள் சின்னதான ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. எந்த டப்பா பழைய டப்பா இருந்தால் கூட பரவாயில்ல, கழுகி சுத்தப்படுத்திட்டு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். இந்த டப்பாக்குள்ளே நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, இப்போ செவ்வாய்க்கிழமையில் ஒரே ஒரு ஐந்து ரூபாய் காயின் நாணயத்தை நீங்கள் அந்த கடுகு டப்பாக்குள்ளே நம்ம உள்ளே அப்படியே அழுத்தி அப்படியே மறைச்சி வச்சிடணும். அதாவது காயின் வந்து அப்படியே கடுகு டப்பாக்குள்ளே அப்படியே புதஞ்சிருக்கணும், இவ்வளோதான் விஷயம். நீங்கள் எப்பயும் போல் ஓரமாக எடுத்து வச்சுட்டு எப்பயும் போல் உங்களுடைய வேலைகள் பார்க்கலாம். அந்த டப்பா இருக்கிறத நம்ம மறந்துடணும், அவ்வளோதான். அடுத்து திருப்பி வெள்ளிக்கிழமை இதே மாதிரி வெள்ளிக்கிழமையும் இதே மாதிரி ஐந்து ரூபாய் நாணயத்தை உள்ளுக்குள்ளே நீங்கள் வச்சு மறைச்சி வச்சிடுறீங்க. இதே மாதிரி வார வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மட்டும் ஐந்து ஐந்து ரூபாய் நாணயத்தை நம்ம இது மாதிரி கடுகு டப்பாக்குள்ளே போட்டு மறைச்சிட்டு, இது வந்து க அதாவது நாணயம் வெளியில் தெரியக்கூடாது, கடுகு டப்பா எப்பயும் கடுகு இருக்கிற மாதிரி அப்படி நீங்கள் ஒரு ஓரமாக வச்சுருங்க, இவ்வளோதான். இது நீங்கள் யார்கிட்டையும் ஷேர் பண்ணவோ வைக்கவோ எதுவுமே வீட்டில் இருக்கவங்க கூட சொல்லணும்னு கூட தேவையே கிடையாது. தனியாக அப்படி எடுத்து வச்சுருங்க. இந்த ஒரு எளிமையான விஷயத்தை இப்போ ஒரு மாதம் செஞ்சிங்கன்னா ஒரு எட்டு, அதாவது மொத்தம் எட்டு நாட்கள் நம்ம இது மாதிரி பண்ணியிருப்போம். மொத்தம் மொத்தம் நான்கு வாரங்கள். அப்போ எட்டு இன்ட்டு அஞ்சு நாற்பது ரூபாய், மொத்தம் நாற்பது ரூபாய் நமக்கு சேர்ந்துருக்கும் பாருங்கள். இந்த நாற்பது ரூபாயை எடுத்துகிட்டு நீங்கள் யாருக்காச்சும் ஒரு கோவிலுக்கு நம்ம தான தர்மங்கள் பண்ணலாம், யாருக்காச்சும் ஓரளவுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அப்படி வெளியில் யாருக்கு சாப்பாடு எங்களால் வாங்கி கொடுக்க முடியாதவங்க அந்த நாற்பது ரூபாய்க்கு பிஸ்கட் பேக்கெட்டோ இல்லை வேறு ஏதாவது உணவுப் பொருளோ வாங்கி ஒரு நாய்க்கு கொடுக்கலாம். ரோட் சைடில் எவ்வளவோ டாக்ஸ் இருக்கும் பாருங்கள், அந்த நாய்களுக்கு கொடுக்கலாம். இல்லாட்டி யாராச்சும் கஷ்டப்படுற குழந்தைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அப்படி அவங்களுக்கு ஏதாவது அந்த நாற்பது ரூபாய்க்கு நோட்டு, பேனா, புக்கு அப்படி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பணம் போட்டு கூட நம்ம இது மாதிரி வாங்கி கொடுக்கலாம். இப்படி நம்ம செய்யறதன் மூலமாக நமக்கு அந்த தானம் செஞ்சதற்கான பலனும் நிச்சயமாக நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் வந்து சேரும். அதே நேரம் குடும்பத்தில் இந்த ஏதாவது அந்த பணம் வருவதற்கான தடைகள் எல்லாத்தையுமே தகர்த்தெறியக்கூடிய சக்தி இந்த சின்னதான இந்த கடுகு தாந்திரிக பரிகாரத்துக்கு இருக்குது. அதனால் எளிமையான ஒரு சின்ன ஒரு விஷயம்தான். நம்ம எவ்வளவோ பரிகாரங்கள் பண்ணியிருப்போம். இந்த சின்ன விஷயத்தை உங்களுடைய வீட்டில் அது கிச்சனில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்போ வேணாலும் இப்போ இந்த ஒரு ஒரு நாள், அதாவது செவ்வாய்க்கிழமைக்கு இப்போ காலையில் பண்ணிட்டோம், வெள்ளிக்கிழமைக்கும் தொடர்ந்து காலையில் பண்ணுமான்லாம் கட்டாயமே கிடையாது. காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் எந்த நேரத்தில் வேணாலும் மாற்றி மாற்றி நமக்கு எப்போ டக்குன்னு ஞாபகத்துக்கு வருதோ, அப்படி உங்களுக்கு எப்போ தோணுதோ எப்போ ஞாபகத்துக்கு வருதோ அந்த நேரத்தில் ஒரு அஞ்சு ரூபாய் நாணயத்தை மட்டும் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் நீங்கள் பண்ணுறீங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம தான தர்மங்கள் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த நாற்பது ரூபாய்க்கு நீங்கள் ஏதாச்சும் ஒன்று வாங்கி கொடுங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது மட்டும் செவ்வாய் வெள்ளி தவிர்த்துட்டு பாக்கி உள்ள நாட்கள் புதன், வியாழன், திங்கள், ஞாயிறு அப்படிங்கிற அந்த ஒரு நாட்களில் நீங்கள் பண்ணலாம். இப்போ இதை வந்து பதிவை வந்து ஃபாரினில் இருக்கிறவங்க நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அப்போ அஞ்சு ரூபா காயின் அங்கே இல்லாட்டி உங்களோட டாலர்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, ஃபைவ் ருபீஸ் டாலர்ஸ், அந்த அந்த அஞ்சு ரூபா டாலரோ அஞ்சு ரூபா கரன்சி உங்களுக்கு என்னவோ அதை நீங்கள் வந்து இந்த மாதிரி கடுகு டப்பாவில் போட்டுட்டு இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் நிச்சயமாக பணப்பிரச்சனைகள் எல்லாமே தீரும். பணமானது நல்லபடியாக ஃப்ளோ ஆகிறத நீங்களே நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் நிச்சயமாக ஷேர் பண்ணுவீங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு சிம்பிளான ஆனால் பவர்ஃபுல்லான ஒரு சின்ன பரிகாரம், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்றைக்குமே குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த கடுகை நம்ம மூன்று மாதத்துக்கு ஒரு ஐந்து மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் கடுகை நீங்கள் வந்து அதை மாற்றி கால்படாத இடத்துல கொட்டிட்டு திருப்பி புதுசாக கடுகு வாங்கி நீங்கள் நிரப்பி வச்சுக்கலாம். அப்படி எளிமையான முறையில் இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்றைக்குமே நம்முடைய குடும்பத்துக்கு நல்ல பணமானது ஃப்ளோ ஆகுங்க. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி என்றைக்குமே உங்களுடைய சப்போர்ட் ஆதரவை எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.